இளமையில் pakkavatham. இன்றைய இளைஞர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது வயசுக்குள்ளேயே வந்து ஒரு சம்பாதிக்க வேண்டிய வயசுல ஸ்ட்ரோக் கம்ப்ளைண்ட்னால பாதிக்கப்படுறாங்க. அதனால அவங்க வந்து ஒரு பெரிய மன அழுத்தத்துக்குள்ள போகிறாங்க. தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு வயசுல இளம் வயதிலேயே வந்து இது மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரோக் வர்றதுனால பல்வேறு பாதிப்புகளை வந்து அவங்க போகிறாங்க. இப்போ அவங்களோட ஃபேமிலியே வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்படக்கூடிய லெவலுக்கு போயிடுறாங்க. சரி, இந்த இளமையில் pakkavatham வந்து ஏன் வருது, எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்க நிறைய பேர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி ஸ்மோக்கிங் பண்ணுறது. அப்போ அந்த கொஞ்சம் வயசுலேயே வந்து எல்லா பிரச்சனையும் கற்றுக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இது மாதிரி எந்த பழக்கமுமே கிடையா கிடையாது, ஆனால் எனக்கு வந்து ஸ்ட்ரோக் ஏன் அப்படின்னா அவங்க உடம்பை கவனிக்கிறதே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ரெஸ்ட்டுங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அப்போ தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்டே இல்லாமல் அப்படியே வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க உடம்பை பற்றி கவனிக்கவே மாட்டாங்க. ஒரு இடுப்பு வலி வருது அப்படின்னா அந்த இடுப்பு வலி எந்த அளவுக்கு பிரச்சனை ஆகுது, அந்த இடுப்பு வலினால வந்து நம்மளுடைய சர்க்குலேஷன் பாதிக்கப்படுதா, இல்லை நம்ம உடம்புல வந்து எதுவும் கொலஸ்ட்ரால் எதுவும் இருக்கா, இல்லை வந்து வேறு ஏதாவது நம்மளுக்கு இந்த வயசில் வரக்கூடிய இந்த சாப்பாடு முறைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு அது மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுகளே வந்து ரொம்ப மோசமான உணவுகள் தான். அப்போ இது மாதிரி வரக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புல எதுவும் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகிருக்கா, இல்லை கொலஸ்ட்ரால் சிஸ்டம் இருக்கா, இல்லை அதே மாதிரி வந்து சுகர் வந்திருக்கா அப்படின்லாம் யாருமே எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுது உடம்பு. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உடம்பெல்லாம் வந்து ஒரு டைட்டாக இறுகிரும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து கால் கூட வீங்கும், அதை கூட அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. இது இந்த pakkavatham வராமல் தடுக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை மாற்றிக்கணும். இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம டெய்லி வந்து ஒரு இருபது நிமிஷமாவது உடற்பயிற்சி செய்யணும். இந்த உடற்பயிற்சி செய்யும்போது நம்ம உடம்புல உள்ள கலோரிகள் எரிக்கப்பட்டு கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகாது, ப்ளஸ் பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகும், சுகர் வராது. அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து சரியாக வந்து ஜீரணமாகும். அப்போ நம்ம வந்து ஒரு உடற்பயிற்சின்றதை வந்து நம்ம எடுத்து அதுக்குன்னு ஒரு மெனக்கெட்டு அந்த பயிற்சியை பண்ணணும். அப்போ தான் நம்ம உடம்பு பாடி ஹெல்த் வந்து நல்லா இருக்கும். அப்போ கொஞ்சம் வயசுலேயே இளமையிலேயே இந்த pakkavatham வருவதற்கு இது மாதிரி வந்து நம்ம உடற்பயிற்சி செய்யாததும் ஒரு காரணமே. அப்புறம் pakkavatham வருதுன்னா உடனே வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துடாது. அந்த பக்கவாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சில அறிகுறிகள் காமிக்கும். அதை தான் நம்ம டிஐஏன்னு சொல்லுவோம், அதாவது டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக். அப்போ என்ன ஆகுன்னா நம்ம நல்லா இருந்துக்கிட்டு இருப்போம், திடீர்னு வந்து தலை வலிக்கும், அதே மாதிரி வாந்தி வரும். சில பேருக்கு வந்து பேச்சில் வந்து குளறல் ஏற்படும். அதாவது பே அதே மாதிரி தலையில் சில பேர் ஊறுற மாதிரியே இருந்துச்சு ஒரு வாரமாக அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு அந்த பேச்செல்லாம் வரும், இந்த ஸ்லர்டு ஸ்பீச்சுன்னுவாங்க, அது விட்டு விட்டு வரும், யோசிப்பாங்க பேசுறதுக்கு. இது மாதிரியெல்லாம் சில அறிகுறிகள் pakkavatham வர்றதுக்கு முன்னாடியே காண்பிக்கும். அதை வந்து நம்ம உடனே உஷாராகணும் நம்ம. சரி ரைட்டு, இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் பார்த்தீங்கன்னா போய் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. பார்த்தா எனக்கு ஒரு வாரமாகவே டீ குடிக்கும்போது என்னால் கிளாஸை வந்து நல்லா பிடிக்க முடியலை, சில சமயம் கிளாஸ் நழுவி கீழே வர்ற மாதிரி இருக்குது, அந்த ஸ்ட்ரென்த்து கையில் இல்லை, அது மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரி ஒரு ஃபீலிங் வருது அப்படின்னாவே நம்ம உடனே ப்ரெஷர், சுகரு, கொலஸ்ட்ராலை போய் உடனே செக் பண்ணிக்கணும். நம்ம ரத்தத்தில் ஏதாவது வந்து இது மாதிரி வந்து த்ராம்போசிஸ் உருவாகும், ரத்த கட்டி உருவாகக்கூடிய ஏதாவது ஸ்டேட்டஸ் இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆரம்பத்திலேயே pakkavatham வர்றதை வந்து நம்ம தடுத்துடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எழுதிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு கை நின்றுட்டு திரும்ப எழுதுகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து திடீர்னு ஒரு பயம் கூட வரும். நம்ம அதே மாதிரி நடந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு தள்ளாடுற மாதிரி இருக்கும். திடீர்னு ஐயா நல்லா தான் நடந்து போயிட்டு இருந்தோம், என்ன ஒரு மாதிரி தள்ளாட்டமாக இருக்குது அப்படின்லாம் வந்து சில அறிகுறிகள் வந்து பக்கவாதத்துக்கு முன்னாடி காண்பிக்கும். அதெல்லாம் நம்ம உணர்ந்து நம்ம உடம்புல எதனா இருக்கான்ட்டு உடனே டாக்டர்கிட்ட வந்து செக்கப் பண்ணணும். சரி, நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு அந்த பஸ்ஸு கம்பியை பிடிச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருப்போம். சில பேருக்கு பார்த்தா தானாக அந்த பஸ்ஸு கம்பியை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். சில அறிகுறிகள் வந்து முன்னாடியே வந்து நமக்கு காண்பிக்கும். நம்ம மூளையில் ஒரு பிரச்சனை ஏற்பட போகுதுன்றதுக்கு முன்னாடி இவ்வளோ அறிகுறிகள் தென்படும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கவனிக்கணும். சில பேருக்கு வாய் ஒரு சைடாக கூட இழுக்கிற மாதிரி கூட தோணும், முகம் ஒரு சைடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு பக்கம் கை கால் மட்டும் சோர்வாக இருக்கிற மாதிரியே தோணும். சில பேருக்கு வந்து வாய் வந்து லேசாக இழுக்கிற மாதிரி கூட, கோணின மாதிரி கூட ஒரு உணர்வு ஏற்படும். அது சில பேருக்கு முகவாதத்தினாலையும் அப்படி ஏற்படும். ஆனால் அப்படி கிடையாது, வாய் மட்டும். சில பேர் முகவாதம்ன்றது வந்து கண்ணும் பிரச்சனையாகும், வாயும் பிரச்சனையாகும், ரெண்டுமே பிரச்சனையானா அது வந்து முகவாதம், அது வந்து லோயர் மோட்டார் நியூரான் லீஷன். ஆனால் வாய் மட்டுமே கொளற மாதிரி இருக்குது, வாய் மட்டுமே இழுக்கிற மாதிரி இருக்குது, வாயில தான் பிரச்சனை இருக்குது ஒரு சைடா அப்படின்னா அது வந்து அது வந்து அப்பர் மோட்டார் நியூரான் லீஷன். அப்போ பிரெயினில் கம்ப்ளைண்ட்டு. அப்போ இது மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம ஆராய்ந்து நம்ம உடம்பு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம ஒரு முப்பது வயசுக்குள்ளே உள்ளவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி வர நோய்கள் வந்து இதுதானா அப்படின்றத கண்டுபிடிக்கிறது சிரமம். அதே மாதிரி யாருக்கு என்ன நோய் வரும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு நடந்துட்டாவே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு டாக்டர் செக்கப் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ போயிட்டு ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அப்போ இது மாதிரி நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடம்பு நல்லா இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து டிட்டர்மினேஷன் பண்ணிக்க முடியும். அப்போ நம்ம தான் வந்து நம்ம உடம்பை வந்து பாதுகாக்கணும், நம்ம ஃபேமிலியை நம்ம காப்பாற்றணும், நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம நீண்ட நாள் வாழணும் அப்படின்னா நம்ம அதுக்காக சில நேரத்தை ஒதுக்கி தான் ஆகணும். உழைச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும் கிடையாது, நம்ம உடம்பு நல்லா இருக்கிறத வந்து நம்ம கவனிக்கணும் அடிக்கடி. இது மாதிரி ப்ளட்டு இது மாதிரி ப்ளட் ப்ரெஷரு, சுகரு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நல்லது. இது மாதிரி பண்ணிக்கிட்டு அப்படின்னா இது மாதிரி கொடிய நோய்களான இந்த பக்கவாத பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.